வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா தசிதர். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். அரசியலமைப்பின் பிரகாரம் தேர்தலை நடத்தாமல் இருக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலின் போது வரலாற்றில் பாடம் கற்றுக்கொண்டு விழுந்த குழியில் மீண்டும் விழாமல் புத்திசாலித்தனமான தீர்மானம் எடுப்பது நாட்டு மக்களின் பொறுப்பாகும் எனவும், அரசியலமைப்பின் பிரகாரம் தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தல் நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் நடத்தப்பட வேண்டும் எனவும் அதனை மாற்ற முடியாது எனவும் அவர் கூறினார். தேர்தல் தொடர்பில் அறிவிக்கும் பொறுப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கே இருப்பதாகவும் அரசியல்வாதிகள் இது தொடர்பில் முடிவெடுக்க முடியாது எனவும் அவர் கூறினார். அதே நேரம் இந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த தேவையில்லை என்று கூறியிருப்பது தொடர்பில் தான் ஆச்சரியப்படுவதாகவும், ஜனநாயகம் தொடர்பில் கடுகளவேனும் மரியாதை இருப்பவர்களின் நாவினால் இவ்வாறான கூற்று வர முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். அரசியலில் பொறுப்பு வாய்ந்த பதவியை வகிக்கும் ஒருவரின் நாவினால் இவ்வாறான வார்த்தை வெளிவருவதென்றால் அது ஹிட்லரின் மொசாட்டின் உறவினராக இருக்க வேண்டும் என்றே தான் எண்ணுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வரவிருக்கும் தேர்தலில் மக்கள் வரலாற்றில் நடந்த விடயங்களை நினைவில் வைத்து அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு புத்திசாலித்தனமான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் எனவும், தேர்தல் ஒன்று வரும்போது எப்போதும் ஏதாவது பூச்சாண்டி காட்டுவதை தாம் அவதானிப்பதாகவும், அது தேசிய அரசியல் குறுகிய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக இருக்கும் எனவும் அவர் கூறினார். சில சந்தர்ப்பங்களில் அது சர்வதேச அரசியலில் குறுகிய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக அமைந்திருக்கும் எனவும் இதனை தாம் உலக அரசியலில் காண்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை அரசியலிலும் அதையே கண்டிருப்பதாகவும், மக்களின் உயிர்கள் அரசியல்வாதிகளின் உயிர்கள் தொடர்பில் கண்டுகொள்ளாமல் குறுகிய நோக்கங்களை அடைந்து கொள்ள முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதனாலேயே தாம் 30 வருட கொடூர யுத்தத்திற்கு நீண்டகாலம் முகம் கொடுத்திருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், வரலாற்றில் பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் விழுந்த குழிகளில் விழாமல் புத்திசாலித்தனமான தீர்மானம் எடுப்பது மக்களின் பொறுப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் நிலவும் பலத்த காற்று மற்றும் கடும் மழையுடனான வானிலையால் 35,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் பலத்த காற்று மற்றும் கடும் மழையுடனான வானிலையால் 9,688 குடும்பங்களைச் சேர்ந்த 35,796 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 34 குடும்பங்களைச் சேர்ந்த 121 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக 5 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ள அதேவேளை 1246 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதேவேளை பலத்த காற்று மற்றும் கடும் மழையுடனான வானிலையால் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். மரங்கள் சரிந்து விழுந்தமை மற்றும் கடும் மழை காரணமாக உயிரிழப்புகள் சம்பவித்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. அத்துடன் 11 பேர் காயமடைந்துள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசுவதுடன் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியத்தில் சீற்றம் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதிகளில் உள்ள மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று மத்திய வங்கக்கடலில் புயலாக உருவாகலாம் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று இரவு 11:30 அளவில் இந்த புயல் மேலும் வலுவடையும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் மிகவும் பலத்த காற்று மற்றும் மழையை எதிர்பார்க்க முடியும் எனவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கடற்பரப்புகளும் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் நவரத்னம் கபிலநாத்தின் யாத்திரை நூல் வெளியீட்டு விழா நேற்று இடம்பெற்றது. வவுனியாவைச் சேர்ந்த ஊடகவியலாளர் நவரத்னம் கபிலநாத்தின் யாத்திரை நூல் வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் 231வது பௌர்ணமி கலை விழாவில் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக மனித உரிமை செயற்பாட்டாளர் சட்டத்தரணி திருமதி ரணிதா ஞானராசா கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு விருந்தினர்களாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சி. மங்களேஸ்வரன் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தின் தலைவர் கலாநிதி தமிழ்மணி அகலங்கன் மற்றும் ஆய்வாளரும் மூத்த ஊடகவியலாளருமான தமிழ்நிதி அருணா செல்லத்துரை கலந்து கொண்டிருந்தார். குறித்த நூலில் தமிழர் அரசியல் களம், அரசியலாளர்களின் நிலைப்பாடுகள், மக்களின் நிலைப்பாடுகளை உள்ளடக்கிய அரசியல் கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிவனொளி பாதமலை பருவகால யாத்திரை நேற்றுடன் நிறைவு பெற்றது. 6 மாத காலம் இடம்பெற்று வந்த சிவனொளி பாதமலை பருவகால யாத்திரை நேற்றுடன் நிறைவு பெற்றது. சிவனொளி பாதமலை உச்சியில் மக்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டிருந்த சமன் தெய்வம் மற்றும் பூஜை பொருட்கள், புனித விக்கிரகங்கள் அனைத்தும் நேற்று நல்லதண்ணி விகாரைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சிவனொளி பாதமலைக்கு பொறுப்பான நாயக்க தேரர் வெங்கமுவே தம்மதின்னவினால் அனுசாசன முறையின் பிரித்து ஓதப்பட்டு சமன் தெய்வம் மற்றும் பூஜை பொருட்கள், புனித விக்கிரகங்கள் ரத்னபுரி வெல்துளை ரஜமகா விகாரைக்கு வாகன தொடரணியாக எடுத்துச் செல்லப்பட்டது. நோட்டன் லக்சபான வழியாக கிதுல்கலை, கரவநல்ல, தெஹியோவிட்ட, யாட்டியாந்தோட்டை, அவிசாவளை, ரத்னபுரி ரஜமகா விகாரைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு பூஜைக்காக வைக்கப்பட்டு எதிர்வரும் டிசம்பர் மாதம் பௌர்ணமி தினத்தில் வழிபாட்டிற்காக சிவனொளிபாத மலைக்கு மீண்டும் கொண்டு செல்லப்படும். அந்த வகையில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஆரம்பமான சிவனொளிபாத மலைக்கான யாத்திரை பருவ காலத்தில் வழமை போன்று இம்முறையும் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்ததாக சிவனொளிபாத மலைக்கு பொறுப்பான நாயக்க தேரர் வெங்கமுவே தம்மதின தேரர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாண விசேட மகப்பேற்று பெண் நோயியல் மருத்துவமனை இன்று திறந்து வைக்கப்படவுள்ளது. கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாண விசேட மகப்பேற்று பெண் நோயியல் மருத்துவமனை இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்படவுள்ளது. நெதர்லாந்து அரசின் நிதியுதவியுடன் கட்டடங்கள், மருத்துவ உபகரணங்களுடன் இணைத்து பெண் நோயியல் பிரிவு, மகப்பேற்றியல் பிரிவு, மகப்பேற்றியல் விடுதி, செயற்கை கருத்தரிப்பு ஆய்வு கூடம், குழந்தைகளுக்கான விசேட பராமரிப்பு பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம், அதிதீவிர சிகிச்சை பிரிவு, மத்திய தொற்று நீக்கல் சேவை, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, கதிரியக்க நோய் நிர்ணய பிரிவுகள் அடங்கிய தொகுதி இன்று மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்படவுள்ளது. இந்த மகப்பேற்று பெண் நோயியல் மருத்துவமனை பல நவீன மருத்துவ வசதிகள் கொண்ட ஒரு நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலைக்கான திட்ட முன்மொழிவு தேசிய திட்டமிடல் திணைக்களம் மற்றும் சுகாதார அமைச்சின் திட்டமிடல் பிரதி பணிப்பாளர் நாயகத்தின் வழிகாட்டுதலின்படி கிளிநொச்சி வைத்தியசாலையின் இரண்டாம் கட்ட அபிவிருத்திக்கான வரைவு நூல் உள்வாங்கப்பட்டு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்ட திட்டம் நெதர்லாந்து அரசு நிதியுடன் விசேட மகப்பேற்று பெண் நோயியல் மையமாக அமைக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் வெசாக் பௌர்ணமி தின நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி வர்த்தக சங்கமும் இராணுவமும் இணைந்து ஏற்பாடு செய்த வெசாக் பௌர்ணமி தின நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி வர்த்தக சங்கம் மற்றும் கிளிநொச்சி நகர் மக்களுடன் இணைந்து 55வது படைப்பிரிவினர் ஒழுங்கமைத்த வெசாக் தின நிகழ்வு நேற்று மாலை 7:30 அளவில் 55வது படை முகாமிற்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போது இரவு உணவு தானமாக வழங்கப்பட்டிருந்தது. திவுலப்பிட்டிய மரகதமுள்ள பிரதேசத்தில் வெசாக் தோரணை திடீரென உடைந்து விழுந்ததனால் சிலர் காயமடைந்துள்ளனர். வெசாக் தினத்தை முன்னிட்டு திவுலப்பிட்டிய மரகதமுள்ள பிரதேசத்தில் கட்டப்பட்டிருந்த வெசாக் தோரணை திடீரென உடைந்து விழுந்ததால் சிலர் காயமடைந்துள்ளனர். கடும் மழை மற்றும் காற்று காரணமாக வெசாக் தோரணை உடைந்து விழுந்துள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்டனர். மலையகத்திற்கான இரவு நேர புகையிரத சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக மலையகத்திற்கான இரவு நேர புகையிரத சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அடிக்கடி மரங்கள் முறிந்து ரயில் சேவையில் ரயில் சேவையில் தடை ஏற்படுகின்றது. இதனால் இரவு நேரங்களில் கடும் காற்று வீசி வருவதால் இரவு நேர ரயில் சேவைகளை ரத்து செய்துள்ளதாக ரயில் நிலைய கட்டுப்பாட்டு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். நேற்று 2 பயணிகள் ரயில் சேவைகளும் வெசாக் மற்றும் சிவனொளிபாத மலை யாத்திரை காலத்தை முன்னிட்டு ஒழுங்கு செய்யப்பட்ட சேவைகளும் என 4 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. மரங்கள் முறிதல் மற்றும் மண் திட்டுக்கள் சரிவு, சமிக்ஞை கோளாறு உள்ளிட்ட பல காரணங்களால் இன்றும் ரயில்கள் உரிய நேரத்திற்கு வரவில்லை என எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். மலையக பகுதியிலும் வெசாக் கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தன. சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் மலையக பகுதியில் வெசாக் கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தன. கொட்டகலை, கொமர்சல், ரூவன்புர, குடாகம ஆகிய பகுதிகளில் தானம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. வரலாற்று கதைகளை எடுத்து கூறும் பொம்மலாட்டங்கள் இடம்பெற்றதுடன் வெளிச்சக்கூடுகளும் தொங்கவிடப்பட்டிருந்தன. அத்துடன் ஹட்டன் ரயில் நிலையத்தில் தானசாலை ஒன்று அமைக்கப்பட்டு தானம் வழங்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.